தொட்டது தொடங்கக்கூடிய நேரமாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகுது, அது மட்டும் இல்லாமல் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே பலன் கிடைக்க போகுது. இத்தனை வருடங்களாக பல கஷ்டங்களை தாண்டி இன்னல்களை தாண்டி ஒரு 4 மாதமாக ஒரு விடிவு காலத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி இருக்க போகிறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், சார் ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போனால் லைட்டாக தடை பண்ணுற மாதிரி இருக்குது, அது கொஞ்சம் சீக்கிரம் நடந்தால் பரவாயில்ல, பழசில் தான் அவ்வளோ கஷ்டப்பட்ட மறுபடியும் இந்த மாதிரி இருக்கணுமா அப்படின்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. சரி, இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது, அடுத்து நீங்கள் என்னெல்லாம் ஸ்டெப்பு வைக்கணும், அதை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து கேட்டுருந்தீங்க தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும்னு. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து நல்ல பிரபலமான ஒரு ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கேன். நான் முன்னாடி வீடியோக்குள்ளேயும் சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். அவரோட நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். அரசியல் பிரமுகர் அவர், அரசியல் பிரமுகர்களுக்கெல்லாம் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் ஆக்டர் ஆக்டர்ஸுக்குமே வந்து ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு உன்னதமான ஆள். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்குமே வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். அவ்வளோ பக்காவாக கணிச்சு சொல்கிறாரு. சரிங்க, இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். விருச்சக ராசிக்காரர்கள் அப்படின்னாவே மோஸ்ட்லி எல்லாரும் சொல்லக்கூடியது, விருச்சிக ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா மற்றவனுக்கு கீழே அடிப்பணிஞ்சு வேலை பார்க்க மாட்டான். விருச்சிக ராசிக்காரர் இருக்கார் அப்படின்னா அவருடைய தாட், அதாவது அவரோட ஐடியாவுக்கு மீறி வேறு எந்த ஐடியா சொன்னாலும் அவரால் இம்ப்ளிமெண்ட்டு பண்ணி ஏற்றுக்கவே முடியாது. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர் இருக்கார் அப்படின்னா அவர் மற்றவங்களுக்கு இறங்கி போகாதவர். விருச்சிக ராசிக்காரர் இருக்கார் அப்படின்னா பல பேர் திட்டுற இடத்துல அவர் வந்து இருப்பார், காரணம் அவராக தான் இருப்பார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வினோதமான ஒரு ராசி, ராசிகள்லேயே வித்தியாசமான பேசினா கடுப்பாகிற அளவுக்கு பேசக்கூடிய ஒரு ராசினா விருச்சிக ராசி தான். இந்த விருச்சிக ராசி அப்படின்னா தேள் ஒரு இது இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு வார்த்தை ஒவ்வொன்று தேள் கொட்டுற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு ஒரு கடுமையான வார்த்தைகள்லாம் பேசுவார். பேசாமே இருப்பார், பேசினார்னா முன்னாடி இருக்கிறோம் அப்படியே அழுதுட்டு ஓடி போயிடும், அந்த மாதிரி பேசுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசிக்காரர்கிட்ட அதிகமாக ஒரு நீங்கள் லைஃப் பார்ட்னராக இருக்கீங்கன்னா அவங்களாம் காலத்தொட்டு கும்பிட்ற அளவுக்கு தான் இருக்கணும். இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பார்த்து ஏன்டா வேணாம் மனுஷனாடா, நீ மனுஷன் மாதிரி பேசுறியா, இல்லை எப்படி இருக்க, உன் ஆக்டிவிட்டி எப்படி இருக்குது, உன் டென்ஷன் ஆகிற அளவுக்கு இருக்குது அப்படிம்பாங்க. ஆனால் பாசம் வைக்கிறதுல ஒரு கோல்டு 100% 100% பொய் இல்லாத ஒரு உறவு. இந்த விருச்சிக ராசிக்காரர்கிட்ட பழகுனீங்க அப்படின்னா நண்பனாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, 100% பியூராக இருக்கும். ஆனால் அந்த 100% ரொம்ப பியூராக இருக்குல்ல, அது பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகும். வச்சா ஓவராக பாசம் வைப்பாங்க. அதே மாதிரி வச்சாங்கன்னா அப்படியே ஒரு சின்ன விஷயத்தை கூட ரொம்ப கரெக்ஷன் பார்ப்பாங்க. எப்படின்னா இதை சரியாக பண்ணும், ரொம்ப கரெக்டாக பண்ணும் அப்படிம்பாங்க. வீட்டில் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், இவங்ககிட்ட இப்படி தான் பழகணும், இப்படி தான் பழகணும், என்கிட்ட இப்படி பேசுறியா, என்கிட்ட இப்படி தான் பேசணும், பாசிட்டிவாக இரு, நெகட்டிவாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாமே சரியாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆட்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கிட்ட பழகுறாங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்களை சுற்றி நண்பர்கள் வட்டாரமே கம்மியாக தான் இருக்குது. எல்லாத்துட்டையும் சண்டை போடுவாங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கிட்ட ஈக்குவலாக இருக்கிற அளவுக்கு அவங்களுக்கு தெம்பு இருக்காது. அதுதான் ஒரு உண்மையான விஷயம். இவர் வந்து போய் பழகலை அப்படிங்கிறத விட இவர்கிட்ட பழகிற அளவுக்கு அவங்களுக்கு தெம்பு இருக்கார். அதே மாதிரி நம்ம ஆளுக்கு ஒரு தெனாவட்டு இருக்கும். என்ன அப்படின்னா, அவன் கிடக்கிறான், இவன் கிடக்கிறான், இவன் ஒரு ஆளுன்னு, இவன் ஒரு ஆளுன்னு, இந்த மாதிரி பேசுகிறது தான் விருச்சிக ராசிக்காரர்கள். யாரையும் ஒரு தெய்வம் எதிர்பார்க்க மாட்டாங்க. உனக்கு கீழே நான் என்ன வேலை பார்க்கணும், எனக்கு கீழே வேலை பார்க்குறது 1000 பேர் நான் உருவாக்குவேன் அப்படின்னு ஒரு மனப்பான்மையுடைய ஒரு உன்னதமான ராசி விருச்சிக ராசி. பல கஷ்டங்கள் பட்டிருப்பாங்க. மற்றவங்கெல்லாம் கம்பேர் பண்ணும்போது, மற்ற ராசிலாம் கம்பேர் பண்ணும்போது இவங்கெல்லாம் வச்சு செஞ்சுட்ருப்பாங்க. உயிரோடு இருந்ததே பெரிய விஷயம், இப்போ உயிரோடு இருக்கிறதே பெரிய விஷயம். கடவுள் புண்ணியத்தில் நம்மளை காப்பாற்றி கொண்டு வந்திருக்காங்க, பல இடைஞ்சல்களை தாண்டி வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இன்றைய காலகட்டத்தில் வசிச்சுட்டு இருப்பாங்க. நிறைய கஷ்டங்கள் சார், பண கஷ்டம், இழப்பு, உயிரிழப்புலாம் நிறையா உயிரிழப்புலாம் சந்தித்து பார்த்துருப்பாங்க. உயிரே போயிட்டு வந்திருக்கவங்களாம் அவ்வளோ ஹாஸ்பிட்டல்லாம் அலைஞ்சிருப்பாங்க, ஃபைலை தூக்கிட்டு அலைஞ்சிருப்பாங்க, பண கஷ்டம், லாக் ஆகிருப்பாங்க. இன்றைக்குமே இன்றைய காலகட்டமில் உயிர் தப்பிச்சு பொழைச்சிட்ருக்காங்க. பண கஷ்டம்லாம் என்றைக்குமே அவங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எங்கேருந்து காசு வருதுன்னு தெரியாது, சேவிங்ஸ்னு கையில் ஒன்றும் இருக்காது, ஆனால் லைஃப் ஓடிக்கிட்டே இருக்கும். ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் அப்படியே லைட்டாக அப்படியே மினுக்கிட்டு அப்படியே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சரி பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு பின்னாடி பேக்ரவுண்டில் கடன் இருக்கத்தான் செய்யுது. அந்த கடன் எல்லாமே சரி பண்ணக்கூடிய ஒரு வருடமாக இது 2025 ஒரு சூப்பரான ஒரு வருடம்னே சொல்லலாம். இந்த வருஷம் வந்து ஒரு வாய்ப்பு, இந்த அப்படி இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணினா உனக்கு ஜாக்பாட் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு தரக்கூடிய ஒரு உன்னதமான வருஷமாகவும் இந்த வருஷம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் கடந்த 4 மாதமாகவே ஒரு டோர் ஓப்பன், கொஞ்சம் பணம் வரவும் லைட்டாக எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்கும். நீங்கள் சேவிங்ஸில் போடல அப்படின்னாலும் ஓரளவுக்கு சமாளிக்கிற அளவுக்கு ஒரு ஹாப்பியான வருமானம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு வருமானம் வந்துட்டுருக்கும். அதே மாதிரி இந்த 4 மாதமாக ஒரு 3 மாதமாக பயங்கரமாக குழந்தை இல்லாதவங்க குழந்தை பிறந்திருக்கும், கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆயிருக்கும், ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு எதிர்பார்த்தீங்கன்னா அந்த எதிர்பார்த்த விஷயம் நடந்திருக்கும். நீங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணாமல் பல விஷயங்கள்லாம் 2024 உங்களுக்கு அள்ளி கொடுத்துருக்கும். ஃபேமிலி ஓரியன்டான விஷயத்தில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருக்க செய்யும். சகோதரன் சகோதர வழியில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கசப்புகள் இருக்க செய்யும். ரொம்ப நீங்களும் இறங்கி எங்களுக்காக ஹெல்ப் பண்ணிகிட்டு இருப்பீங்க. சின்ன சின்ன மனக்கசப்புகள் அவங்க மேலே இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கடந்த ஆண்டுகளில் சென்றிருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக சந்தோஷமான காலங்களாக அமைய போகுது. 4 மாதமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏப்ரல் வரைக்குமே வந்து உங்களுக்கு சூப்பராக நடக்க போகுது. அது எல்லாமே ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து கொஞ்சம் இதை விட கொஞ்சம் அப்படியே ஓரளவுக்கு அட்ஜஸ்ட்டாக இருக்குமே தவிர ரொம்பலாம் இறங்காது. இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு இறக்கமே கிடையாது. எல்லாமே ஏற்றம் தான். நல்ல ஒரு சந்தோஷத்துக்கான ஏற்றம் தான், வரவுக்கான ஏற்றம் தான், மகிழ்ச்சிக்கான ஏற்றம் தான். அந்த மாதிரி தான் இனிமேல் இருக்க போகுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் படாத கஷ்டம் பட்டுட்டீங்க சார். லைஃப்பில் ஒருத்தர் வந்து ஒரு மேடு பள்ளத்தை ஏறணும் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் படாத ஒரு ரொம்ப ஒரு பாதாள குழியில் இறங்கி ஏற போகிறீங்க. ஸோ அதனால் நீங்கள் ஏற்கனவே இறங்கிட்டீங்க. இதுக்கு மேலே ஏறக்கூடிய டைம் தான். இதுக்கு மேலே நீங்கள் கவலைப்படணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இதுக்கு மேலே நல்ல நேரத்திற்கான நேரம் தான். அந்த வாய்ப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறீங்கிறத பொறுத்து தான் வந்து அடுத்த விஷயங்கள் அமையுது. சரி சார், இது எல்லாம் ஓகே. இப்போ நம்ம கல்வி ரீதியான விஷயங்கள், குழந்தைகள் கல்வி, இதுக்கும் மருத்துவ ரீதியான விஷயத்துக்கும் நீங்கள் எப்பயுமே அந்த ஜோதிடம் பார்க்காதீங்க. டிஸ்க்ளைமராகவே நாங்கள் வந்து சொல்லிடுறோம். அதே மாதிரி எல்லாத்துக்குமே அது பர்ஃபெக்டாக தான் இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. உடல் ரீதியான விஷயங்களுக்கு லைட்டாக எது பண்ணாலும் டாக்டர் பார்த்துடணும், ஜோதிடத்தை நம்பிட்டு உட்காந்துருக்கூடாது.
மற்றபடி தூக்கமின்மை இந்த மாதிரி விஷயங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து ஹாப்பியான ஒரு மூமெண்ட்னால கூட உங்களுக்கு வரலாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும், குழந்தைய வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற டைமில் நீங்கள் வந்து தூக்கமின்மையினால் இருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கலாம். அதே மாதிரி தொழில் நிறையா தொடங்கியிருப்பீங்க, தொழில் வேலையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதிகமாக ப்ரெஷர் போட்டுக்காதீங்க, ஆள் கொஞ்சம் வச்சு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்பிக்கை துரோகங்களை சந்திக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கலாம் தொழில் ரீதியான விஷயங்களில். ஸோ அதனால் வேலை ஆட்கள்கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. சொல்லி பாருங்கள், கரெக்டாக வச்சுக்கோங்க. லிமிட்டாக வச்சு ஒரு சேஃபாக சாஃப்டாக மூவ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியான விஷயங்கள் எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. உறவு ரீதியான விஷயங்கள்லையும் எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வராது. நம்பிக்கை சார்ந்து நீங்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க உங்களோட பாசத்தை மீறி யாரும் எதுவுமே இது பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு உங்கள் மேலேயும் நம்பிக்கையாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்கள் அதிக இது முதலீடு போட்டு பண்ண போகிறீங்க, அது எல்லாமே கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. இந்நேரம் நீங்கள் வந்து ஆரம்பிச்சிருப்பீங்க, சென்ற வருடமே வந்து ஏதாவது தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆரம்பிச்சிருப்பீங்க. ஏதாவது ஒரு புதுசாக ஒரு தொழில், புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு ரெடி பண்ணியிருப்பீங்க. அது ஓரளவு லக்காக ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு இழுபறி இருக்கத்தான் செய்யும், போக போக சரியாக போயிடும். அதனால் நீங்கள் அதுக்குமே கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி புதுசாக லேண்ட் வாங்குறீங்க, புதுசாக கார் வாங்குறீங்க, இதுக்கு மேலே எல்லாமே லக்கு தான் சார், அடிக்கிறது ஜாக்பாட்டு தான். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அந்த நல்ல விஷயங்களுக்கு தகுந்தாற் போல் உங்களோட லைஃப்பை வந்து கொஞ்சம் டியூன் பண்ணிகிட்டே வாங்க. உங்களோட ஆக்டிவிட்டிலேருந்து உங்களோட மேனேஜர்லேருந்து எல்லாமே உங்களுக்கே ஒரு சேஞ்சஸ் தெரியும். ஆமாம் சார், நீங்கள் சொன்ன மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் நானும் பண்ணிட்டு தான் சார் இருக்கேன், நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் லைட்டாக பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ நீங்கள் சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் உண்மைன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த விஷயம் மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் நிறைய சக்ஸஸை சந்திக்க போகிறாங்க. ஏன்னா நிறைய தோல்விகளை சந்தித்த உங்களுக்கு சக்ஸஸ் இனிமேல் வந்து லைஃப்பில் கிடைக்க போகுது. இதுக்கு முன்னாடியுமே பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு விஷயம் நடக்கும். ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா முன்னாடி வந்து சின்ன ஒரு டெமோ மாதிரி உங்களுக்கு ஒன்று நடந்திருக்கும். அது ஒன்றும் உங்களுக்கு சரிப்பட்டு வந்திருக்காது. மறுபடியும் அடுத்த டைம் பண்ணுவீங்க, அது ஓகே இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு குழந்தைக்கு ட்ரை பண்ணிங்க, ஃபஸ்ட்டு குழந்தை ஏதாவது இதாக இருக்கும், அடுத்து ரெண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணிருப்பீங்க, அது ஓகே இருக்கும். திருமணத்துக்கு ட்ரை பண்ணிங்க, ஃபஸ்ட்டு ஏதாவது இடைஞ்சலாக இருக்கும், மறுபடியும் ரெண்டாவதாக ரெடி பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க, திருமணம் ஓகே இருக்கும். அதாவது கல்யாணத்துக்கு ரெடி ஆகும் போதே சொல்கிறேன். இந்த மாதிரி எல்லா விஷயமே வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், செகண்ட் உங்களுக்கு ரெடியாக அமைஞ்சிரும். அந்த மாதிரி சின்ன சின்ன தடங்கல்களை தாண்டி தான் உங்களோட லைஃப் வந்து எல்லாமே ஃபிக்ஸ் ஆகிருக்கும். அது மாதிரி தொழிலுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஏதாவது லேண்டு பார்த்துருப்பீங்க, அந்த லேண்டு ஓகே ஆகிறேன்னு இருந்திருக்கும், டக்குன்னு கேன்சல் ஆயிருக்கும். மறுபடியும் இன்னொரு லேண்டு பார்ப்பீங்க, அது தொழில் தொடங்கிறீங்க. இது மாதிரி தான். அது ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் லேக் அடிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதத்தில் அது பிக்கப் ஆகிக்கும், நல்லா ரெடி ஆகிக்கும், அது அப்படியே வர ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து உங்களோட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்லை, விருச்சிக ராசிக்காரர் ஒரு லக்குக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லலாம். எல்லா காலகட்டத்துலையுமே உங்களுக்கு ரொம்ப அது இதுன்னு சொல்கிற காலகட்டத்தில் கூட மன கஷ்டம் இருந்திருக்கும், அது இதுன்னு உங்களை பிரெயின்லாம் அப்படியே ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம், ஸ்ட்ரெஸ் ஆகிருப்பீங்க, அது இதுன்னு பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களை பிச்சை எடுக்கிற ரேஞ்செலாம் விட்டுருக்காது. ஏதாவது ஒன்று பண்ணி சரௌண்ட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. எந்த காரணத்தில் போட்டு அடித்தாலும் இவன் பாட்டு கோல் அடிச்சுட்டே இருக்கிறான்டா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் படாத கஷ்டப்பட்டிருப்பீங்க. பார்க்குறவனுக்கு சாதாரணமாக தெரிஞ்சாலும் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், படாத கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்கள் அளவுக்கு கஷ்டப்பட்டவங்களும் இல்லை, இனிமேல் உங்கள் அளவுக்கு சந்தோஷமாக இருக்க போகிறவங்களும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை இனி உங்களுக்கு தொடங்க போகிறது. அதற்கான ஒரு மிகப்பெரிய சான்று இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கே புரியும். அது மட்டும் இல்லை சார், நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், சார் குழந்தை விஷயம், திருமண விஷயம், தொழில் ரீதியான விஷயங்கள் தான் கேட்டுட்ருப்பீங்க நிறைய பேர். அதிகமாக உடல் ரீதியான விஷயங்களுக்கு அதிகபட்சம் டாக்டர் பார்த்துருங்க, அது மெயினாக சொல்கிறோம். இந்த மாதிரி தொழில் ரீதியான விஷயங்கள் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டு, நம்பகத்தன்மை இல்லாத ஒரு துறையில் கொண்டு போய் பணம் போடுறத கொஞ்சம் பார்த்து இருங்க. ஏன்னா உங்களுக்கும் அதுக்கும் என்றைக்குமே செட் ஆகாது. ஓரளவுக்கு தான் வந்து உங்களுக்கு செட் ஆகக்கூடியது. ஏன்னா அது என்றைக்காவது உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறது. டிஜிட்டலைஸ்டு வந்து இவங்களுக்கு வந்து அதிகமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு பணம், வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு கரன்சி, நீங்கள் உள்ளூரில் இருந்தாலும் வெளிநாட்டுக்கு ஏதாவது எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இல்லை வெளிநாட்டோட வருமானம் தான் வந்துட்டுருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு செட் ஆகும். ஸோ இந்த ஃபாரன்சிக்கு இந்த மாதிரி இதெல்லாம் ஓகே தான். பட்டு அதிகமாக டிஜிட்டலைஸ்டு அமௌண்ட் வந்து உங்களுக்கு போட்டு நீங்கள் அமௌண்ட் போட்டு நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு செட் ஆகாது. ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட்டாக உங்களுக்கு வரணும். இது வந்து இந்த ராசியோடைய அமைப்பு. அமௌண்ட்டாக வரும், நாமளாக போய் அமௌண்ட் யாருக்கும் கொடுக்க தேவையில்ல, போட தேவையில்ல. இதுதான் வந்து இந்த ராசியோட அமைப்பு. ஆட்டோமேட்டிக்காக பணம் வரக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டவர் தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். ஸோ அதனால் இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைப்போது அதற்கு தகுந்தாற் போல் உங்களை வந்து டியூன் பண்ணிக்கோங்க. அதிகபட்சம் எப்போவுமே முருகரை வணங்குங்க. முருகர் வந்து மிகப்பெரிய ஒரு நன்மை தருவார். முருகரை வணங்குனீங்க அப்படின்னா போதும். ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் 3 டைம் பதிவிட்டுட்டு ஃப்ரீ டைமில் உங்களோட வீடுகளில் இந்த விஷயத்தை சொல்லி பாருங்கள். ஓம் அப்படிங்கிற பிரபஞ்ச வார்த்தை மிகப்பெரிய ஒரு அருளாசி தரக்கூடியது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.